சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் முக்கியமா நாம என்னென்ன செய்து கொள்ள வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வீட்டில் என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாததை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ஹோமங்கள் வளர்க்க வேண்டும் என்றால், அதாவது எந்த ஹோமம் செய்தாலும் நாம இல்லத்தில் வைத்து அந்த ஹோமத்தை வளர்க்க கூடாது. இப்ப கிரக பிரவேசத்தின் போது செய்யலாமா அப்படின்னு கேட்டா, அது கூட நம்ம நமக்கு முற்றம் இருக்கும் இல்லையா, அங்கே செய்து கொள்ள வேண்டும். அதாவது குடியிருக்கின்ற வீட்டில். இப்ப நம்ம கிரக பிரவேசத்தின் போது வீட்டுல யாருமே இருக்க மாட்டோம், குடியை வந்திருக்க மாட்டோம், அப்பொழுது செய்யலாமா என்றால் அது ஓரளவு தவறு கிடையாது, செய்து கொள்ளலாம். ஆனால் நாம் குடியிருக்கும் இல்லத்தில் ஹோமங்கள் வளர்க்கப்படலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக வளர்க்கப்படக்கூடாது. வெளியிடங்களில் செய்து கொள்ளலாம். வெளியிடம் வசதி கிடையாது, எந்த இடத்திலும் கிடையாது அப்படின்னா குடும்பமாக அமர்ந்து ஆலயங்களில் அந்த ஹோமம் வளர்ப்பதற்கு அனுமதி வாங்கி செய்து கொள்வது முறையாகும். செய்யக்கூடாததை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. நெருப்பு என்று பூஜை அறையில் விளக்கேற்றும் முறையும் சமையல் அறையில் அடுப்பு எரிவதும் இந்த இரண்டு தவிர மற்ற எந்த எரிதலும் வாழ்கின்ற வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஹோமம் தானே, தெய்வங்களின் ஆகர்ஷணங்கள் தானே அப்படிலாம் நாம நினைக்கின்றோம். ஆனால் அது முற்றிலும் தவறுதலான விஷயங்களாகும். எங்கு வேண்டுமானாலும் வெளியிடங்களில் செய்து கொள்வது, அது வெளியிடங்களில் செய்தாலும் வீட்டிற்கு வந்து சேரும், அது எங்கேயும் போதா போகாது அந்த சக்தி. ஏன்னா அங்கே அமர்ந்திருக்கும் குடும்ப நகர் நபர்கள் வீட்டில் வசிப்பவர்கள் தான். அதனால வெளியிடங்களில் ஹோமங்கள் செய்தாலும் அது உங்க பணம், நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொருட்கள், உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க உங்களுடையதாக தான் இருக்கும். அதனால அது உங்களுக்கு நல்ல நிறைவை கொடுக்கும், வாழ்க்கை நல்ல வளமாக வளமாக ஆக்கி கொடுக்கும். இதனால நாம அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அடுத்ததாக வீட்டை சுத்தம் செய்யணும் அப்படின்னா, இப்போ கும்பாபிஷேகம் நம்ம பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கும். அடுத்து ஆலயத்திற்கே புதுப்பித்தல் அப்படிங்கிற முறையை செய்யும் பொழுது, ஆலயம் இறைவன் குடியிருக்கின்ற இடமாகும். அதற்கு நாம் புதுப்பித்தல் அப்படிங்கிற முறையை பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத நாம செய்வோம். அனைவரும் ஆலயங்களில் செய்து கொள்ளும் இது பழக்கம் உண்டு. அதே மாதிரி இல்லத்திலும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். புதுப்பிக்க வேண்டும் என்றால் வெள்ளை அடித்தல், அதாவது அந்த காலங்கள்ல சுண்ணாம்படித்தல் அந்த மாதிரி செய்வாங்க. இப்பொழுது நீங்க வாடகை வீட்டில் இருந்தாலுமே அந்த வார வருடத்தில் இருமுறை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அது எப்படி செய்து கொள்ள வேண்டும் என்றால், எந்த விதமாக நீங்க பெயிண்ட் அடிக்கணும்னாலும் சரி, எந்த விதமாக இருந்தாலும் சரி, இதனை செய்வதற்கு பதிலாக நீங்கள் ஹோமம் செய்யலாமா அப்படின்னு கேட்கறது தான் அங்க தப்பான விஷயமாகும். அந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் வீட்டிற்கு சுவற்றை புதுப்பித்துக் கொள்ள கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை தான் செய்யணும். அது செய்யும் முறை சரியாக இல்லை அப்படின்னா நீங்க எந்த விதத்திலாவது சரி செய்து கொள்வதுதான் நல்ல முறையாகும். இதற்கு மாற்று வழி என்று ஏதாவது உண்டா என்று கேட்டால் வெள்ளை அடித்தல் தான் சரியான முறையாகும். அப்படி இல்லை என்றால் கும்பாபிஷேகம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கு உள்ள அந்த கும்பாபிஷேக நீரை, கலச நீரை எடுத்து வந்து இல்லம் முழுவதும் தெளித்து விடுவது மிக மிக சிறந்தது. கடல் நீராகட்டும், கண்டிப்பாக அந்த நீர் சரி வராது. இந்த கும்பாபிஷேக கலச நீர் மிக மிக புனிதமாக்கப்பட்டது. அந்த நீரை உங்கள் வீட்டில் சுத்தம் செய்ய முடியாதவர்கள், வாடகை வீட்டில் இருப்பவர்கள், அந்த மாதிரி இரு செய்ய முடியாதவர்கள் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த நீரை எடுத்து வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, ஏன் மாதம் மாதம் உங்களுக்கு கிடைத்தால் கூட அந்த நீரை இல்லம் முழுவதும், அதாவது மேலாக்க தெளித்து விட வேண்டும். தரையில் அல்லாமல் சுவற்றில் அந்த மாதிரி முழுவதும் அண்ணாந்து அந்த முழுவதும் தெளித்து கொண்டால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதனையும் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.